எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு கடையல் தான் பண்ண போகிறோம். இது நம்ம பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு இதெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது. ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து தோசை, இட்லி, சப்பாத்தினாலும் கூட சப்பாத்திக்கு நம்ம தொட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தட்டைப்பயிறு கடையலுக்கு நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துறோன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஒரு டம் இருக்கேன். இது ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்கும். இதை நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வேகிறது கொஞ்சம் ஈஸியாக வேகும். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது கூட சேர்த்துறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு பூண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி காரத்துக்கு கூட்டியோ குறைச்சோ செஞ்சுக்கலாம். சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு க அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு நம்ம வரமிளகா வந்து பார்த்திங்கன்னா மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, அப்புறம் எண்ணெய் கடுகெல்லாம் நம்ம போடும்போது பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் தட்டைப்பயிர் சேர்த்துக்கலாம். நான் இப்போ அடுப்பு பற்ற வைக்கல, இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது கூட தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. விளக்கெண்ணெய் இருந்தால் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேறு நீங்கள் குக்கிங் ஆயில் ஏதாவது இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பயிர் ஒரு டம்ளர் எடுத்துருக்குறோம். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குது. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இனி வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு ஆறு விசில் இதுக்கு மூடி போட்டு இதெல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டு ஒரு ஆறு விசில் வரட்டும். ஆறு விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஆறு விசில் விட்டு நம்ம எடுத்துருக்குறோம். தட்டைப்பயிர் பாருங்கள், இந்த மாதிரி வந்து வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு கடையறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிச்சு கொடுத்துடலாம். தாளித்து விட்டுடலாம். நம்ம ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த தாளிச்சு இதில் கொட்டிட்டு பருப்பில் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வடிச்சுக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு எடுத்துட்டேன். இன்னைக்கு கடைஞ்சிட்டு நம்ம தேவைப்படும் போது இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். காரசாரமாக ஒரு தட்டைப்பயிர் கடையல்.